வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டுள்ள வாட்டர் கேன்கள், வீடுகள் தோறும் வேகமாக நடக்கும் விநியோகம். தலைநகர் சென்னை உள்ளிட்ட பெருநகரங்கள் மட்டுமின்றி சிறிய நகரங்கள் வரை குடிசை தொழில் போல் நடந்து கொண்டிருக்கிறது வாட்டர் can விற்பனை. தமிழ்நாட்டில் தினமும் ஐந்து கோடி லிட்டர் அளவுக்கு கேன் தண்ணீர் விற்பனை செய்யப்படுவதாக ஆய்வு ஒன்று கூறுகிறது. சென்னையில் மட்டும் நாளொன்றுக்கு இரண்டு கோடி லிட்டருக்கு மேல், அதாவது எழுபத்தைந்து லட்சம் கேன்கள் விற்கப்படுகிறது. ஆறுகள் வறண்டு நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து போதிய நீர் கிடைக்காததால் ஏற்பட்ட தட்டுப்பாடு ஒருபுறம் என்றால், மாசு கலக்காத தண்ணீருக்கான தேடல் மற்றொரு புறம் மக்களை அச்சுறுத்தி can water தண்ணீருக்கு பழக்கப்படுத்தி உள்ளது.
கார்ப்பரேஷன் தண்ணியை வந்து நம்ம வந்து நிறையா யூஸ் பண்ணுறதில்ல. Can water வந்து யூஸ் பண்ணி பழகிட்டோம். அந்த டேஸ்ட்டு விட்டு வர முடியலை. Can water தான் ரொம்ப வருஷமாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
பத்து வருஷமாக இதான் குடிச்சிட்ருக்கோம். இப்போதைக்கு மாதம் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுபா வரும் இது வாங்கினா.
ஊருக்கு ஊர் can water நிறுவனங்கள் புற்றீசல் போல் முளைத்து வரும் நிலையில் அவை வழங்கும் தண்ணீரின் தரம் கேள்விக்குறியாகவே உள்ளது. கேன்களில் அடைத்து விற்பனை செய்யப்படும் தண்ணீர் ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ், யூவி ட்ரீட்மெண்ட் உள்ளிட்ட ஐந்து வகை சுத்திகரிப்பு முறைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்ற விதிமுறை பெரும்பாலும் சில மோசடி நிறுவனங்களால் கடைபிடிக்கப்படுவதில்லை. குடிநீருக்கு தேவையான தாது உப்புகளின் சதவிகிதமும் குறைவாகவே இருப்பது பல சோதனைகளில் தெரிய வந்திருக்கிறது. யார் வேண்டுமானாலும் எந்த தண்ணீரை வேண்டுமானாலும் விற்கலாம் என்று மாறிவரும் ஆபத்தான சூழ்நிலையால் தாது பொருட்கள் குறைந்து வயிற்றுப்போக்கு, இதய நோய், சிறுநீரக பாதிப்பு தாக்கும் விபரீத நிலை உருவாகி வருவதாக மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர்.
குளோரின் கண்டென்ட் குளோரின் கண்டென்ட்டும் எக்ஸீட் ஆகக்கூடாது. ஃபோர் பார்ட்ஸ் பர் மில்லியனுக்குள்ளார அந்த குளோரின் கண்டென்ட் இருக்கணும். கால்சியம் கார்பனேட்லாம் வந்து எக்ஸீட் ஆகக்கூடாது. ரொம்ப எக்ஸஸாக இருந்தால் கூட it can cause kidney stones and all that. மற்றபடி தண்ணியில் வந்து சோடியம் இருக்குது, குளோரின் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து there is an acceptable. அது ரொம்ப எக்ஸீட் ஆச்சுன்னா it is a problem.
தண்ணீர் கேன் வழங்கும் நிறுவனத்தின் பெயர், தயாரிப்பு தேதி, எவ்வளவு நாள் பயன்படுத்தலாம், அவற்றின் உரிமத்துக்கான எண் ஆகியவை பெரும்பாலான தண்ணீர் கேன்களில் இருப்பதில்லை என்கிறார்கள் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள். ஐஎஸ்ஐ மற்றும் எஃப்எஸ்எஸ்ஏஐ தரச் சான்றிதழ்கள் பெற்றதற்கான முத்திரைகளும் பல குடிநீர் கேன்களில் இருப்பதில்லை என்று கூறும் அவர்கள், அவை போடப்பட்டிருக்கிறதா என்பதை பொதுமக்கள் கவனித்து வாங்க வேண்டும் என்கிறார்கள். மேலும் மறுசுழற்சி செய்யப்படும் போது பல கேன்கள் சரியாக சுத்தம் செய்யப்படாமல் போகும் நிலையில் டிடிஎஸ் எனப்படும் தாது பொருட்களின் அளவு நூறு என்ற அளவுக்கு கீழே சென்று விடுவதால் can water தண்ணீரால் பலன் கிடைப்பதில்லை. அதற்கு பதில் முன்னூற்று ஐம்பது முதல் நானூறு டிடிஎஸ் அளவு உள்ள மெட்ரோ நீரையே கொதிக்க வைத்து குடிக்கலாம் என்பது அவர்களின் ஆலோசனை.
அந்த கேன் வந்து சீத்ரூவாக இருக்கணும். பெரிய can, twenty litre can இருக்குன்னு வச்சுக்கலாம். நம்ம வீட்டுக்கு வருது கொண்டு வந்து போகிறாங்கன்னா அழுக்கு பிடிச்ச கேன் இருந்ததுன்னா தயவு செய்து பார்க்க வாங்காதீங்க. அவங்கள எடுத்துகிட்டு போக சொல்லிவிட்டு பியூரஸ்ட் கேனாக கொண்டு வந்து கொடுக்க சொன்னாங்க. கேன் வந்து நல்லா கவர் பண்ணியிருக்கணும். அவங்க வந்து பேக் பண்ணதுக்கப்புறம் அந்த கீழே சாக்கிறப்போ சா எந்த விதத்துலையுமே பார்த்தோன்னா அந்த லீக்கேஜ் இருக்கக்கூடாது. கேன் அந்த கேன் மூடியில் வந்து டேட் ஆஃப் பேக்கிங் போடுவாங்க. அந்த எத்தனை நாள் என்னைக்கு பேக் பண்ணது, எத்தனை நாளுக்குள்ளே அந்த கேனை யூஸ் பண்ணணுன்றது அந்த டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த இருபது லிட்டர் can மேலே மூடி இருக்கும். அந்த மூடி மேலே பார்த்தீங்கன்னா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்களோட எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் நம்பர் கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி ஐஎஸ்ஐ முத்திரை இருக்கணும். ஈவன் தோ நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த மாதிரி தாராளமாக குடிக்கக்கூடிய தண்ணியை கூட வீட்டில் சூடு பண்ணி கொதிக்க வச்சு ஆற வச்சு அதுக்கப்புறம் கூட நம்ம யூஸ் பண்ணுறது இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது.
தண்ணீர் பற்றாக்குறை அதிகரித்து வரும் இன்றைய சூழ்நிலையில் உடல்நலம் பற்றிய விழிப்புணர்வின்றி தண்ணீர் கிடைத்தால் போதும் என்ற மனநிலையில் பலர் வாட்டர் can அபாயத்தை உணராமல் உள்ளனர். முறையாக ஐந்து ஃபில்டர்களை பயன்படுத்தி இருபது லிட்டர் can தண்ணீரை தயார் செய்வதற்கு குறைந்தபட்சம் எண்பது ரூபாய் வரை செலவாகும் என்று கூறும் நிபுணர்கள், ஆனால் வெறும் முப்பது முதல் நாற்பது ரூபாய்க்கே ஒரு கேன் தண்ணீரை எப்படி விற்க முடிகிறது என யாருமே யோசிப்பதில்லை என்கிறார்கள். மெட்ரோ வாட்டரை குறை கூறிக்கொண்டு காசு கொடுத்து நோயை வாங்காமல் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கும் சுற்றுச்சூழல் நிபுணர்கள், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் வாட்டர் can நிறுவனங்களில் அடிக்கடி அதிரடி சோதனை நடத்தி தரமான குடிநீரை வழங்க உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.